ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஸ்க்ரீன் டாக்ல மூவி ரிவ்யூ பார்க்க போகிறது இல்லை. அதுக்கு பதிலாக ஒரு புது இனோவேஷனாக இனிமேல் வர வீடியோஸில் வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம தமிழ் சினிமாவில் வாழ்ந்த லெஜண்ட்ஸ் இல்லை மறைஞ்ச லெஜண்ட்ஸ் யாராவது ஒருத்தவங்களை எடுத்து இந்த வீடியோவில் அவங்கள பற்றி பேச போகிறோம். இன்னைக்கு நம்ம எடுத்திருக்க டாபிக் வந்து விவேக்.
தன்னையே கொடுப்பது தழைத்து நிற்கும் வாழை. தன்னம்பிக்கை அற்றவன் பணமிருந்தும் ஏழை. உன்னையே நம்புவோரை உதறினால் நீ கோழை. ஊரெல்லாம் மரம் வளர்ப்போம், விடியும் நம் நாளை.
விவேக் மதுரையில் பேச்சுலர் டிகிரி, பாட்னியில் பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்காரு நம்ம அமெரிக்கன் காலேஜில். அதுக்கப்புறமா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இந்த படத்துக்கு எல்லாத்துக்கும் வர்றதுக்கு முன்னாடி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேயும் இருந்திருக்காரு, வேலை பார்த்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மிமிக்ரி ஆர்டிஸ்டாகவும் இருந்திருக்காரு. ஸ்டார்டிங்கில் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு காமெடியெல்லாம் தான் தெரியும். ஸ்டார்டிங்கில் ஒரு ரைட்டராக தான் போகிறாரு. பாலச்சந்தருக்கு ஒரு ரைட்டராக போகிறாரு. Not an actor, only ரைட்டராக தான் போகிறாரு. அதுக்கு அப்புறம் ஒரு காமெடியனாக ஒரு என்ட்ரி கிடைக்கிது அவருக்கு. அதுக்கப்புறம் அது வந்து நல்லா வரவேற்கத்தக்க ரோலாக வந்து பண்ணி பண்ணி ஒரு டெவலப்டு சுச்சுவேஷனில் இருக்காரு. இவரோட தனி குணாதிசயம் என்னன்னா, இவர் வந்து உருவக்கேலி, நிறக்கேலி இந்த மாதிரிலாம் காமெடியில் இருக்காம காமெடியை ஒரு தனித்துவமாக அவர் ஸ்டைலில் பண்ணியிருந்தாரு. அதனாலேயே இவருக்கு வந்து ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வளர வளர கூட உள்ள ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு பாணியில் இருந்தார். அவங்களுக்கு ரோல்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், படத்தில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும், சின்ன சின்ன உதவியிலேருந்து பெரிய உதவி வரைக்கும் எல்லா உதவியும் பண்ணிட்டு இருந்தார். அவங்க மெடிக்கல் செலவாக இருக்கட்டும், இல்லை அவங்களால பசங்களை வந்து படிக்க வைக்க முடியலன்னா அந்த செலவாக இருக்கட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள்லாம் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா 2008 தான் அவர் வாழ்வே மாற்ற மாதிரி ஒரு இன்சிடென்ட், ஏபிஜே அப்துல் கலாம் அவரோட மீட் பண்ணுற ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. அந்த மீட்டிங்கில் வந்து நீ எல்லா அப்துல் கலாம் வந்து நீ எல்லாத்தையும் சிரிக்க வச்சிட்ட, இப்போ வந்து சிந்திக்க வை அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஒரு பிளான்ட் வந்து நடுறது தான் அந்த கிரீன் கலாம்ன்ற பிளானு. அந்த கிரீன் கலாமை நோக்கி நிறைய இனோவேட்டிவ் ஸ்டெப்ஸ் எடுத்தாரு. நிறைய காலேஜஸ் போய் அவேர்னஸ் கிரியேட் பண்ணாரு. எல்லா இடத்துலையும் அவேர்னஸ் கண்டக்ட் பண்ணாரு. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பண்ணிட்டு இருந்தாரு. அன்பார்ச்சுனேட்டா அதை வந்து முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் இறந்து போயிடுறாரு. அதே மாதிரி அவர் நகைச்சுவையில் நகைச்சுவை மட்டுமே கொண்டு வராம அதுக்கும் மேலே போய் சமூக கருத்துக்களையும் அந்த காலத்திலேயே மென்ஷன் பண்ணி எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரு ஆளாகவே இருந்திருக்காரு. அவர் நீங்கள் எந்த ஒரு காமெடி எடுத்தாலும் ஒரு சமூக கருத்து அதில் இருக்கும். அது ஒரு படத்தில் ஒரு கருத்தாக சொல்லாமல் இருந்ததில்லை அவர். எக்ஸாம்பிள் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு நல்லா தெரியும்னா ஹிப்ஹாப் ஆதின்ற படத்தில் தமிழ்காண்டி பேசியிருப்பாரு. இந்த மாதிரி நிறைய விதமான ஒரு இனோவேட்டிவ் ஸ்டெப்ஸ்லாம் நிறைய அப்பவே இருந்து எடுத்துட்டு வந்திருக்காரு. அதோட பலனா கடைசியா அவர் காலத்துல வந்து 33 லட்சம் மரக்கன்றுகளை நட்டிருக்காரு.
அன்பார்ச்சுனேட்டாக இதை பண்ண முடியல, 33 லட்சத்தோட முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த கிரீன் கலாமோட ப்ராஜெக்ட் இன்னொரு எல்லா இதயங்கள்லையும் நின்றுட்டு தான் இருக்குது. எல்லா இளைஞர்களும் அதுக்கு முன் வந்துட்டு தான் இருக்காங்க. எப்பயாவது அந்த கிரீன் கலாம்ன்ற ப்ராஜெக்ட் வந்து முடியும் அப்படின்னு வந்து நம்ம எதிர்பார்ப்போம். 2008லேயே பத்மஸ்ரீ வாங்கிட்டாரு பட்டம். அது மட்டும் இல்லாமல் நிறையா ஃபிலிம்ஃபேர் அவார்ட்லேருந்து ஸ்டேட் அவார்ட்லேருந்து நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. டெஸ்ட்டுக்கு வந்தும் சேரிட்டிக்கு வந்தும் நிறையா வந்து ஹெல்ப் பண்ணி அமௌண்ட் கொடுக்கறதுலேருந்து எல்லாமே பண்ணியிருக்காரு. ட்ரஸ்ட்டு சேரிட்டி இந்த மாதிரி நிறையா ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ணி கொடுக்குறதெல்லாம் வச்சுருந்தாரு. நிறையா வந்து இப்போ வந்து படிப்புக்காகவும் மருத்துவத்துக்காகவும் தனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நம்ம அசிஸ்டண்ட்டுக்கும் அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்லது பண்ணி தான் இறந்துருக்காரு. இவர் டெத்தில் ஒரு ரூமர் இருக்கு. அவர் கோவிட் வேக்சின் எடுத்தனால தான், எடுத்ததுக்கு அப்புறம் தான் அவர் வந்து டெத் ஆனார்னு ஒரு ரூமர் இருக்கு. ஆனால் வந்து அது அப்படி இல்லை. இது பியூராகவே கார்டியாக் அரெஸ்ட். அதாவது வந்து அதுக்கும் இதுக்கு வந்து ரிலேட்டே ஆகாத மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அது ப்ரூவ் ஆகலை, நேச்சுரல் டெத் தான். இவர் என்னதான் இவர் இங்கே விட்டு மறைஞ்சாலும் அவர் நட்ட வந்து மரக்கன்றுகளோ மரங்களாக நாளைக்கு மாறி இந்த இடத்துல நிற்க தான் போகுது. இளைஞர்கள் மத்தியில் வந்து இதை வந்து பெரிய அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டு தான் போயிருக்காரு. இந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணங்கள் படைத்த ஆளுங்க இருக்கிறனால தான் இன்னும் கூட வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி வாழ்ந்துட்டு இருக்கு. அவர் மறைஞ்சாலும் அவர் நம்ம நினைவிட்டு மறைய மாட்டாருன்ற.